Welcome to Balaji's kitchen. இன்றைக்கி நான் உங்களுக்கு நல்ல டேஸ்டியான cauliflower Manchurian எப்படி பண்ணுறதுன்னா செய்து காமிக்க போகிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தட் தான் இது. சுவை பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். எப்படின்னு பார்க்கலாம். இதுக்காக நான் 1/4 கிலோ காலிஃப்ளவர் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வீவர்ஸ் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டார், சார் cauliflower Manchurian நீங்கள் ஒன்றும் போடலை அப்படின்னாரு. அவருக்காகவே இந்த வீடியோ இன்றைக்கி நான் போஸ்ட் பண்ணுறேன். 1/4 கிலோ காலிஃப்ளவர் எடுத்துக்கோங்க. இதை ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. இது கார்ன்ஃப்ளவர் மாவு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் மைதா போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு. இதில் கொஞ்சம் கருப்பு மிளகு பொடி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருப்பு மிளகு பொடி. இது கரம் மசாலா 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. ரொம்ப கோபுரமாக வேண்டாம், சும்மா அப்படி அள்ளுங்க, 1 ஸ்பூன் அப்படி. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது வந்து உடையாமல் மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா காலிஃப்ளவர் நமக்கு வெஜிடேரியன் இல்லையா, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது உடஞ்சிரும் நீங்கள் கிளறும்போது. தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எல்லாத்தையும் போட்டுட்டு பேஸ்ட்டு போல் ஆக்கி, தண்ணி விட்டு பேஸ்ட்டு போல் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் காலிஃப்ளவரை ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணுங்கள், போதும். இதை வந்து நம்ம ஊற வைக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது, உடனே பண்ணிடலாம். இதுவே நான்வெஜ்ஜாக இருந்தால் தான் நம்ம வந்து ஊற வைக்கணும். இது வெஜ்ஜுன்றதுனால நம்ம உடனே செய்திடலாம். சரி, இப்போ நமக்கு காலிஃப்ளவர் ரெடி ஆகிடுச்சு. இதை எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. எண்ணெய் நீங்கள் கொஞ்சமாக பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப அதிகமாக எண்ணெய் ஊற்றி அப்படியே மூழ்கி அப்படியே நம்ம பொரித்து எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சமாக பயன்படுத்திக்கோங்க. அப்படியே ஒரு ஒரு பீஸாக போட்டுக்கோங்க. போதும், மீதி நம்ம அடுத்த ஈடு போட்டுக்கலாம். இது ஒரு 3 நிமிஷம், அதிகபட்சமே 4 நிமிஷம் தான் வெந்துடும் உடனே. பாருங்கள், 3 நிமிஷம் ஆயிடுச்சு. 3 நிமிஷம் இல்லை, 3.5 நிமிஷம் ஆயிடுச்சு. எடுத்துடலாம்.
மீதம் இருக்கிறதையும் இதே போல் போட்டு பொரிச்சு எடுங்க. எல்லாம் பொரித்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம manchurian பண்ணுறதுக்கு காலிஃப்ளவர் ரெடியாக இருக்குது. ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் காயட்டும். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிடுச்சு. பொடியாக கட் பண்ண பூண்டு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் இஞ்சி, பொடியாக கட் பண்ண இஞ்சி, பச்சை மிளகா 2 பச்சை மிளகா, அடுத்து வெங்காயம். இந்த மஞ்சூரியனு, இந்த சில்லி ஐட்டம் எல்லாமே வெங்காயம் நீங்கள் இப்படி தான் கட் பண்ணணும். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 செகண்டு 5 செகண்டு தான் வதக்கிறது, ரொம்ப நேரம்லாம் இருக்கக்கூடாது. அடுத்து குடமிளகா, கேப்சிகம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இதில் சோயா சாஸ் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு டொமேட்டோ கெச்சப் 2 டேபிள் ஸ்பூன். நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கோங்க. ஒரு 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 கப்பில் தண்ணி விட்டுக்கோங்க. நல்லா தண்ணி விட்டு கரைச்சிக்கோங்க. கரைச்சி இதை அப்படியே இதில் ஆட் பண்ணிக்க வேண்டியதுதான். இப்போ இந்த மசாலாவுக்கு மட்டும் உப்பு சேர்க்குறோம். இதில் வாசனைக்காக சும்மா ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலாவோ கறி மசாலாவோ போட்டுக்கோங்க. இது வந்து நம்ம எக்ஸ்ட்ரா நாமளே சேர்க்கறது தான், டிஷ்ஷில் சேர்க்க வேண்டிய கட்டாயம் கிடையாது. நமக்கு கொஞ்சம் வாசனை வேணுன்றதுக்காக நான் சேர்க்குறேன். அப்படியே நம்ம வேக வச்ச காலிஃப்ளவர் துண்டுகளை சேர்த்துட்றோம். இதில் உங்களுக்கு சில்லி சாஸ் தேவைன்னா நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நான் கொஞ்சமாக சில்லி சாஸ் போடுறேன். சில்லி சாஸ் கொஞ்சமாக போட்டாச்சு. உங்களுக்கு தேவைன்னா பயன்படுத்திக்கோங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் இந்த டைப்பில் செய்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். தேவைன்னா கொஞ்சம் கருப்பு மிளகு பொடி கூட தூவிக்கலாம். எந்த ஒரு டிஷ்ஷுமே நாம் இருக்கிறத செய்கிறத விட நாமளாக சில ஐட்டங்கள் சேர்த்து செய்யும்போது வித்தியாசமாக இருக்கும். சமையல்ன்றது நாம் ஒரு ஒரு நாளும் புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறது தானே. இருக்கிறதே செய்கிறதுல என்ன இருக்குது? அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக அப்படி கருப்பு மிளகு பொடி போட்டுட்டு ஸ்ப்ரிங் ஆனியன், கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன், அவ்வளோதான். அட்டகாசமான cauliflower Manchurian தயாராகிடுச்சு. Super super. அப்படியே இது மேலே கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். சும்மா அட்டகாசமாக இருக்கும் இது. அட்டகாசமான சுவையில் cauliflower Manchurian ரெடி. இதை நம்ம இப்போ டேஸ்ட் பண்ணலாமா? கொஞ்சம் சூடாக இருக்கும், பரவாயில்ல. வழுக்குது, நறுக்குன்னு கொத்து. அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குது. நான் சொன்ன மெத்தடு மாற்றாமல் இதை செய்து வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அசந்துருவீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு Subscribe பண்ணுங்கள்.